முக்கியமா கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ராசியில செவ்வாய் வந்தாலே பொதுவா பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, கன்னி ராசி வியாபாரிகள் யாராச்சும் இருக்காங்க, ரொம்ப நாளா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பெரிய லெவல்ல பெரிய கம்பெனிஸ் உங்களோட ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. ஒரே ஒரு சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராசியில செவ்வாய் இருந்தா Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க, கடகத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிட்டு அங்க கேதுவுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த மாதம் இந்த கிரகங்களோட பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான புதன் வந்து 11ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காருங்க. 2ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து 10ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. முக்கியமா கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா பினான்சஸ். கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஜூன் மாதத்துல நிறைய பிரச்சனை வந்திருக்கலாம். ஜூலை மாதத்துல வந்து அந்த பிரச்சனையை தாண்டி சுக்கிரன் 9ல வந்த பிறகு வந்து அந்த பிரச்சனைன்றது சார்ட் அவுட் ஆயிருக்கலாம். இப்போ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு பண வரவு, பணம் கொட்டுறதுதான் சொல்லிட்டு சொல்லாங்க. ராசியில செவ்வாய் இருப்பாரு. கன்னி ராசிக்காரங்களுக்கு ராசியில செவ்வாய் வந்தாலே பொதுவா பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்டிவ்னஸ் வரும். இந்த டைமுக்கு எந்திரிக்கணும், இந்த டைமுக்கு தூங்கணும், அப்படியே வந்து உங்களுக்கு அது ஒரு வெறி வரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல எப்படியாவது பணம் சம்பாதிச்சிடணும், எப்படியாவது உழைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே 10ஆம் வீட்டு அதிபதி ராசிநாதரான புதன் வந்து 11ஆம் வீட்டுல இருக்கும்போது பிசினஸ் அக்யூமென்ன்றது வளருது கன்னி ராசிக்காரங்களுக்கு. உங்களோட இந்த ஃபியூச்சரிஸ்டிக் விஷனரி திங்கிங் மூலமா வந்து நிறைய லாபங்கள்ன்றது சம்பாதிப்பீங்க. உங்களோட கான்பிடன்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்கும் இந்த டைம் பீரியட்லான்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 2ஆம் வீட்டு பினான்ஸ் ஹவுஸ் லார்டான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டுக்கு வர போறாரு. சோ பினான்ஸ் ஹவுஸ் தொழில் வீட்டுல இருக்கும், பினான்ஸ் லார்டு தொழில் வீட்டுல இருக்கும்போது தொழில் மூலமா வந்து நிறைய பண வரவுன்றது இருக்குதுன்னு சொல்லலாம். சுக்கிரன் இந்த மாதம் எங்க போவாரு? 10ஆம் வீட்டை விட்டுட்டு 11ஆம் வீட்டுக்கு போயிட்டு அங்க ராசிநாதரான புதன் கூட புதனுடன் இணைந்து இருப்பாங்க. சோ இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பினான்சியலி ரொம்ப நல்ல டைம் பீரியடா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். சோ இங்க 2ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அப்படியே 11ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா இன்கம் கெயின்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். பொதுவாவே ஒருத்தங்களோட ஜாதகத்துல 2ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது one of the wealth forming யோகான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இது சூப்பர்பான டைம் பீரியடுங்க. முக்கியமா கன்னி ராசி வியாபாரிகள் யாராச்சும் இருக்காங்க, ரொம்ப நாளா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பெரிய லெவல்ல பெரிய கம்பெனிஸ் உங்களோட ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல ஆல்ரெடி ஃபண்ட்ன்றது நீங்க ரைஸ் பண்ணிருக்கீங்க ஈக்விட்டி கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ்ன்றது ரொம்ப நல்லா வரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. வியாபாரிகளுக்கு, கன்னி ராசிக்கு சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு மட்டும் இது சூப்பர்பான டைம் பீரியட். அப்படியே கன்னி ராசியில பிறந்த ஒரு சில கலைஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லாங்க. ஏன்னா 10ல சுக்கிரன் வந்து மீடியா இண்டஸ்ட்ரி, மீடியா மூலமா வந்து உங்க முகம் 10 பேருக்கு தெரியுறதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ ஃபார் சப்போஸ் கன்னி ராசிக்காரங்க வந்து ஒரு 4 வருஷமா, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாலே ஏதாச்சும் ஒரு படம் நடிச்சிருப்பீங்க, அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாம இருந்திருக்கும். ஆனா இந்த டைம் பீரியட்ல திடீர்னு அந்த படம் ரிலீஸ் ஆகும். உங்களோட பாத்திரம் வந்து நீங்க நடிச்ச கதாபாத்திரம் வந்து கொஞ்சம் ஃபேம் ஆகுற மாதிரி கதாபாத்திரம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. கொஞ்சம் உங்களை நிறைய பேர் வந்து உங்களோட அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இல்ல இந்த டைம் பீரியட்ல வந்து ரொம்ப நாளா உங்களுக்கு கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட நீங்க சைன் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்போ தொழில் வீட்டதிபதியான புதன் வந்து இந்த மாதம் முழுக்க 11ஆம் வீட்டுல இருப்பாங்க. தொழில் மூலமா கெயின்ஸ் இருக்குது உங்களுக்கு வந்து இந்த மாதம் முழுக்க நல்லா இருக்குது. 21ஆம் தேதிக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க பினான்சியல்லி. சோ கன்னி ராசிக்காரங்க வந்து இந்த டைம் பீரியட் வந்து ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டா நல்லது. ஒரே ஒரு சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராசியில செவ்வாய் இருந்தா கோவம் ஜாஸ்தியா ஏத்தி விடுவாருங்க உங்களுக்கு. சோ இந்த டைம் பீரியட்ல எப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கோவம் ஆக்டிவ்னஸ் இருக்கும், அப்படியே கோவமும் ஜாஸ்தியா இருக்கும். ஃபார் சப்போஸ் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சது கன்னி ராசிக்காரங்களுக்கு, முக்கியமா இந்த கலைஞர்களுக்கு, டைரக்டர்ஸ்க்கு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சது. அந்த ப்ராஜெக்டுக்காக வந்து நீங்க அதிகமா நீங்க பெரிய லெவல்ல பண்ணணும்னு நினைப்பீங்க. எதுவுமே வேலை நடக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, கோவப்படதானே செய்வீங்க. பட் வேலைகள் எல்லாமே தானா முன்னாடி போகும். சோ தயவு செஞ்சு நீங்க வந்து அவசரப்பட வேண்டாம், கோபம் வந்து வளர்த்துக்க வேண்டாம்னு தான் நான் சொல்வேன். அப்படியே 8ஆம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியில இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களோட லைஃப்ல வந்து நிறைய மாற்றங்கள்ன்றது வருதுங்க. சில கன்னி ராசிக்காரங்களுக்கு, எல்லாத்துக்குமே கிடையாது, சில கன்னி ராசிக்காரங்களுக்கு மட்டும் சின்னதா ஹெல்த் இஷ்யூஸ், சின்னதா ஆக்சிடென்ட்ஸும் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆக்சிடென்ட்ஸ்னா பயங்கரமா நீங்க கற்பனை பண்ணிக்க வேண்டாம். சும்மா நடக்கும் போது நமக்கு லெக் ட்விஸ்ட் ஆகுறது, ஸ்லிப் ஆகுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், பெருசா கிடையாது. காய்கனி கட் பண்ணும்போது லைட்டா விரல்ல வந்து லைட்டா வெட்டுப்படுறது, அவ்வளவுதான். அது ஒண்ணுமே பெருசா கூட எடுத்துக்க வேண்டாம் அவசியம் இல்லை. அந்த விஷயத்துல மட்டும் கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துகிட்டா நல்லது. முக்கியமா உங்களோட டே டு டே ரெஜிம்ல சேஞ்ச் வருது, லைஃப்ல சேஞ்ச் வருது. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல ஒரு புது மனிதர்களா நீங்க உங்களுக்கு நீங்க உருவாக்கிக்கிறதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது கன்னி ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன ரெமிடிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் செவ்வாயினால கோவம் ஜாஸ்தியா இருக்கும். அப்படியே வந்து இந்த ஏதாச்சும் இந்த பிரச்சனைன்றது வரலாம், சின்னதா ஏதாச்சும் நடக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? சோ அதனால வந்து கன்னி ராசிக்காரங்க விளக்கேத்து வச்சுட்டு சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சா உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து வந்து கீழே காமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. நன்றி.